எனக்கு தெரியும், பொம்பளை பிள்ளை பேரை சொல்லாமல் இருக்கானே இந்த பப்பன்கார பையன். பொம்பளை பிள்ளை பேரை சொல்லுவானா, சொல்லாமல் உள்ளே போயிடுவானா? நல்ல பிள்ளையா கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா, இல்லை கிழட்டு முண்டியா கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா? இப்படிலாம் உங்கள் எண்ணங்களோட பிள்ளை உள்ள இப்போ தான் பாவாடை கட்டிக்கிட்டு இருக்கு. தயார் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்துடும். நாட்டிய பியூட்டி நடனமகிழ் புதுகை மாநகரை சேர்ந்த ஆர் ராதா செல்வி அவர்கள் இவரங்க மேலேகிரி டான்ஸ் அண்ட் காமிக்கு.
சக்கச்ச வந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே சக்கச்ச வந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே செல்லமா கிள்ளிடுவேனா, உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன், உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன். பக்குவம் தவறாத பருவ கண்ட மீன் போலே, பக்குவம் தவறாத பருவ கண்ட மீன் போலே பளிச்செடு துள்ளிடுவேன், பாஞ்சு மனச அள்ளிடுவேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், வெக்கத்திலே முழிப்பேன், ஓ விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். காவேரி ஓரத்திலே கால் பதுங்கு ஈரத்திலே, காவேரி ஓரத்திலே கால் பதுங்கு ஈரத்திலே, காலையிலே நான் வருவேன் கலப்ப கொண்டுகிட்டு, காலையிலே நான் வருவேன் கலப்ப கொண்டுகிட்டு, கட்டழகி நீ வருவேன் விதைய கொண்டுகிட்டு, நெல்லு விதைய கொண்டுகிட்டு.
ஓட்ட கழுப்ப
பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், பக்கத்திலே முழிப்பேன், ஓ விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். ஆறாரோ அரிதரோ, ஆறாரோ அரிதரோ.
உங்களையெல்லாம் மகிழ்விக்க காத்து கொண்டிருக்கின்றேன். மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா பஃபன் காமிக்கு அடிய நான் தான்.
நன்றி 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 நன்றி.
சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவையான முறையில் உணவளித்த அன்பு கிராமத்தார்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
அருமையான
நன்றி கதை வணக்கம்.
அன்னதானம் சார், அன்னதானம் சாப்பாடு அருமையாக இருந்துச்சு.
நல்ல சாப்பாடு. அடுத்து வரது டான்ஸ்கார பாப்பா. பாப்பா வர்றதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். என்னை பற்றி ஐயாக்க யாருக்கு பயப்படுமோ இல்லையோ, இங்கே இருக்கிற பத்திரகாளிக்கு பயப்படுங்க. ஆமாம், ரொம்ப சாந்தமான தெய்வம் கூட, ரொம்ப துடியான தெய்வம் கூட. இப்போ யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நம்ம தெய்வத்துக்கு பயப்படணும். போகிற ஊரில் பூரா இதைத்தான் சொல்கிறேன், சாமிக்கு பயப்படுங்க, சாமிக்கு பயப்படுங்கன்னு. யார் இப்போ சாமிக்கு பயப்படுறா? சாமி தான் இப்போ நம்மளை பார்த்து பயப்படுது.
ஏன்
போதும், நீங்கள் எங்களை பார்த்து பயப்படுங்க, அப்புறம் சாமிக்கு பயப்படுறது இருக்கட்டும். சாமி இப்போ நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. முதல்லாம் கோயிலுக்குள்ளே போய் சாமி எப்படி கும்பிடுவான்? ஆத்தா பத்திரகாளி ஆத்தா எல்லாத்தையும் காப்பாற்று, கை கால் சுகத்தை கொடு, கடங்காப்பு இல்லாத வாழ்க்கையாக இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், நல்ல தொழில் வளத்தை கொடு, மன அமைதியை கொடு. இப்படி தான் நம்ம சாமியை கும்பிடுவோம். இப்போ யாராவது சாமி அப்படி கும்பிட்றாங்களா? கோயிலை போய் பத்திரகாளி அம்மன்ட்ட கும்பிட்றது, ஆத்தா பத்திரகாளி, ஏத்த வீட்டுக்காரன் 80 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிட்டான். அவன் நாசமா போகணும், வீடு இடிஞ்சு விழுகணும், அவன் முண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஓடி போகணும். இப்படிலாம் சாமியை கும்பிட்டா சாமி நம்மளை பார்த்து பயப்படாதா? மடப்புரம் கோயிலுக்கு போனால் காசை வெட்டி போடுறாங்க, மாசாணியம்மன் கோயிலுக்கு போனால் மிளகா அரைச்சி அப்புறாங்க. அப்போ எவனுமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்களே தவிர எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட யாராவது வாழ்றாங்களா? எதிரியாக இருந்தாலும் சரி, அவனும் நல்லா இருக்கணும் நம்ம நினச்சோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை அவன் நாசமாக போகணும் விளங்காமல் போகணும்னு நம்ம நினச்சோம்னா அவனுக்கு என்ன நிலைமையோ அதான் நம்மளுக்கும். அப்போனா எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சாமி கிட்ட நம்ம வேண்டணும். ஏன்னா சாமி நிலைமையெல்லாம் ரொம்ப பாவம். இப்போ பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, இறைவன் மிக பெரியவன் சொல்லி சொல்லுவாங்க பத்திரிகைகளா, ஆட்டோவுக்கு பின்னாடிலாம் எழுதி போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
உண்மையிலே சொல்கிறேன், இறைவன் மிக பெரியவன் தான். என்ன காரணம் தெரியுமா? ஒரு மனுஷன் என்ன தேதியில பிறக்கிறா, என்ன கிழமையில பிறக்கிறா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்.
ராமதாஸ் மாமா, நீங்க என்ன தேதியில பிறந்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்லிடுவீங்க, மாப்பிள்ளை எந்த தேதியில பிறந்தேன்டான்.
ஆ சொல்லிடு.
மாப்பிள்ளை ஜெயராஜ் எந்த தேதியில பிறந்தீங்கன்னு கேட்டால் அவரும் சொல்லிடுவார். அப்ப பிறக்கிற தேதி பிறக்கிற கிழமை எல்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம சாக போறது யாருக்கா தெரியுமா?
தெரியாதுல.
இறைவன் எவ்வளவு பெரிய ஆள் பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்கான் பாருங்க.
ஆ
ஒருவேளை சாகக்கூடிய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த மரணங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டு பேர் ரோட்ல சந்திச்சு பேசிக்குவாங்க, என்னப்பா உனக்கு எப்ப? எனக்கு 4 மணிக்கு 3 மணிக்குடா, நாளைக்கு 3 மணிக்கு டைம் கொடுத்துட்டாங்க, ரெடியாக இருக்கணும். 3 மணிக்கு டைமா? சரி 4 மணிக்கு நான் மாலை வாங்கிட்டு வந்துடுறேன் இவன் சொல்லுவேன். திருப்பி இவன் கேட்பேன், உனக்கு எப்படான்னு. எனக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி மத்தியானம் 12 மணிக்கு உச்சி வெயிலில் கூப்பிட்டுருக்காங்க, அப்போ நீ ரெடியாக இருந்துக்க, நாங்கள் போய் டோக்கன் போட்டு வைக்கிறேன். அப்போ பேசி வச்சுக்குவாங்க. அப்போ அந்த வாழக்கூடிய வாழ்க்கை நரகமாக போயிடும். அப்போ அந்த மரணங்கிற விஷயத்த ஆண்டவன் எந்த அளவுக்கு மறைச்சு வச்சிருக்கான் பார்த்தீங்களா? அப்போனா இறைவன் மிக பெரியவன். இந்த உயிரை எடுக்கிறவர் யார் மாமா?
உயிரை இருக்கிறவன் எம்ம தர்மே.
யமதர்மன் தானே. அவர் தான் நம்ம உயிரை எடுக்கிறவர். அந்த யமதர்மன் பூமிக்கு வந்து ஒரு மனுஷ உயிரை எடுக்க வந்திருக்காரு.
சரி.
வீட்டு கதவை தட்டியிருக்காரு.
ஆ
இந்த மனுஷன் கதவை திறந்திருக்கா. பெரிய மீச, கையில சூலாயுதம், கதாயுதம், பாசக்கயிறோட யமதர்மன் நின்றுருக்காரு.
ஆ ஆ சரி.
உடனே மனுஷன் பார்த்து கேட்கிறியா, என்னப்பா டிராமா கம்பெனிய என்ன வேஷம் போட்டதோட ஓடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான்.
ஆ ஆ
இவர் சொல்றா, டேய் நான் உண்மையில யமன் தான்டா, உன் உசுரை எடுக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்.
சரி.
யமதர்மன் சொல்றாரு, என் உசுரை நீ எடுக்க போறியா?
ஆ
எதை ஆதாரமா வச்சு என் உசுரை நீ எடுக்க போற அப்படின்னு சொல்லி மனுஷன் கேட்கிறான். ஏன்னா இந்த மனுஷ பைபிளில் பூரா ஒரு சந்தேக புத்தி இருக்கத்தானே செய்ய.
ஆ
உடனே யமதர்மன் சொல்றாரு, தம்பி என்கிட்ட ஓலைச்சுவடி கட்டு ஒன்று இருக்கு, அதுல மொதல் ஓலைச்சுவடியில யாரு பேர் இருக்கோ அவங்க உசுரைத்தான் நான் எடுப்பேன்.
ஆ
மொதல் ஓலைச்சுவடியில உன் பேர் தான் இருக்கு, அதனால உன் உசுரை நான் எடுக்க வந்திருக்கேன்னு யமதர்மன் சொல்ல.
என்ன செய்யுது?
அப்ப இன்னைக்கு என் உசுரை நீ எடுக்க போற, இன்னைக்கு உன் உசுரை நான் எடுக்கல, நாளைக்கு தான் நான் உன் உசுரை எடுக்க போறேன். ஏன் தெரியுமா நாளைக்கு உன் உசுரை எடுக்க போறேன்? அந்த அளவுக்கு நீ தர்மங்கள் நிறைய புண்ணியங்கள் அன்னதானம் பள்ளிக்கூடம் நிறைய கட்டி கொடுத்துருக்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருந்துக்கோ, நாளைக்கு வந்து நான் உன் உசுரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யம தர்மன் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
உடனே மனுஷன் சொல்றியான் பாருங்க, ஐயா இங்க வாங்க, எதிரியா இருந்தாலும் வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி சோறு போடுறதுதான் தமிழர்கள் பண்பாடு. என் உசுரை எடுக்கிறது எமனா இருந்தாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்கு வந்துட்டீங்க, அதுவும் என் வீடு தேடி வந்துட்டீங்க, என் வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யம தர்மன்ட்ட கெஞ்சிறான். யம தர்மன் சொல்றாரு, எப்பா நான் சாப்பிட மாட்டேன்டா, அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி வம்பா பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுட்டியான். தலைவாழை இலை போட்டு சோத்தை போட்டு சாம்பாரை ஊத்துறதுக்கு முன்னால அந்த சாம்பாரில் ஒரு 5-6 தூக்க மாத்திரையை கலந்துட்டியான். தூக்க மாத்திரையை கலந்து சாம்பாரை ஊத்த, சாம்பார் வாடைக்கு நெய் வாடைக்கு யமதர்மனுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சு சாப்பாடை ஒரு கட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
கிர்ன்னு தூங்கிட்டாரு.
சாப்பாடு சாப்பிட்டோன்னே அந்த தூக்க மாத்திரைக்கு வண்டி மட்ட மல்லாக்க பொழந்துருச்சு. ஒரு பக்கம் சூலாயுதம் கிடக்குது, ஒரு பக்கம் கதாயுதம் கிடக்குது, ஒரு பக்கம் பாச கயிறு தொங்குது. யமதர்மன் என்ன சொன்னாரு? எருமக்கடா வெளியில சாணி ஓட்டுக்கிட்டு இருக்கு. யமதர்மன் என்ன சொல்லியிருக்காரு? ஓலைச்சுவடி கட்டு இருக்கு, அந்த ஓலைச்சுவடியில மொத ஓலைச்சுவடியில யார் பேர் இருக்கோ அவங்க உசுரத்தான் நான் எடுப்பேன்னு சொல்லி யமதர்மன் சொன்னார் இல்லையா?
சொன்னார்ல.
அதுல மொத பேர் நம்ம பேர் தானே இருக்கு.
ஆமா, எனக்கு
யமதர்மன் தூங்குறார், இதான்டா நல்ல வேலை அப்படின்னு சொல்லி அந்த ஓலைச்சுவடி கட்டெடுத்து மொத ஓலைச்சுவடி அப்படி பிச்சு அடியில சொருகிட்டான். கடைசி பகுதியில தானே வச்சிருக்கேன், எப்படினாலும் மொத ஆள் உசுரை தானே எடுப்பாரு, நம்ம உசுரை எடுக்க மாட்டார்ல அப்படின்னு சொல்லி மனுஷன் இப்படி யோசனை பண்ணி அந்த ஓலைச்சுவடியை பிச்சு அடியில சொருக யமதர்மன் முழிச்சிட்டார்.
ம் சரி சரி.
முழிச்ச உடனே அந்த மனுஷனை கூப்பிட்டு, தம்பிங்க வாடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன் உசுரை எடுக்க வந்தது யமன் தெரிஞ்சு கூட எனக்கு சோறு ஓட்ட பாத்தியா, உண்டக வீட்டுக்கு நான் ரெண்டகம் பண்ண மாட்டேன், மொதல் பேர் யார் பேர் இருக்கோ அவங்க உசுரைத்தான் நான் எடுப்பேன்னு உன்கிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க உசுரை நான் எடுக்க மாட்டேன்ப்பா, அடியில யார் பேர் இருக்கோ அவங்க உசுரை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ல இவனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
என்ன செஞ்சாரு? ம் ஐயோ அப்பா,
அப்ப விதியை வெல்ல யாராலும் முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது.
அவன் எடுக்கணும்னு நினைச்சிட்டா எடுத்துதான் தீருவான். அதான் இறைவன் ஐயா. என்ன? ஆமா, அதனால என்னை பத்தி ஐயாக்க தெய்வத்துக்கு பயந்து ஒருதாய் பிள்ளையாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சூர்யா.
ம்.
காட்டுக்குயிலே மனசுக்குள்ள பாட்டுக்கு இங்கு பஞ்சம் இல்ல பாடத்தான், தவளை இதட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். காட்டுக்குயிலே மனசுக்குள்ள பாட்டுக்கு இங்கு பஞ்சம் இல்ல பாடத்தான், தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சமில்லே பாடத்தான்.
தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். போடா எல்லாம் விட்டு தள்ளு, படசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்த முன்னு எண்ணிக்கொள்ளடாடு. பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணி விடுவான் சும்மா இல்லடா. ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச, குப்பை வச்சு பத்த வச்சு காயலாம்.
வீச
தைவோரக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்க பானை வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்துக்கிற நாள்தான்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சமில்லே பாடத்தான்.
தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழவை, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் தானே என் உசுர கூட தாரு, என் நண்பன் கேட்ட வாங்கிக்கன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் விட்டு ராகம் விட்டு தாளம் தொட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சமில்லே பாடத்தான்.
தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கட்சி கட்டு ஆடத்தா. எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சமில்லை
பாடத்தான். கவலை தட்டு
துள்ளிக்கிட்டு கவலை விட்டு
கச்சை கட்டு ஆடத்தான்.
நன்றி நன்றி.
இங்கே பாதுகாப்பினை வழங்க வந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயாவை வேளாண்மைக்கு அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். மற்றும் இங்கே ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது திருமுருகன் ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. அந்த நோட்டீஸ் கொடுங்க, நோட்டீஸ் எடுங்க. இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களது ஏகநாதர் யூடியூப் சேனல் வாங்கப்பா, ஏவி முருகன் ரெண்டு பேரும் வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க வாங்க. அட வாப்பா, மக்களுக்கு தெரியணும்ல, வாங்க. அந்த கேமரா தூக்கி அங்கே ஓரமாக வச்சுட்டு வா, நான் துண்டு போடுங்க. மற்றும் நமது நாகலாபுரம் மின் பொறியாளர் உயர் திரு சுரதா அன்பு உள்ளங்களை விழாமடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். வேற யாரும் சொல்லியாச்சு. கிராம நிர்வாக அதிகாரி அன்பு ஐயாவை வேளாமேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். கிராம நிர்வாக அதிகாரி அன்பு ஐயாவை வேளாமேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாதுகாப்பினை வழங்க வந்திருக்கும் நமது காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயாவை வேளாமேடைக்கு அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். ஹார்மோனி வாசிக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் KR. ராமதாஸ் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. இங்கே சிறந்த முறையில் மிருதங்கம் இசைத்த பாசமிகு அன்பு மாப்பிள்ளை NR. ஜெயராஜ் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. பலவாத்தியம் இசைக்கும் அன்பு தம்பி மதன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. தாளவாசிக்கும் இடைச்சூர்ணியை சேர்ந்த வெற்றிவேல் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. புக்ரம் பாப்புனாக நடித்த அடியேன் சூர்யா எனக்கும் பொன்னாடை வழங்கப்படுகிறது. அன்பண்ணார் வயர்மேன் அவர்கள் பால்ராஜ் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஏன்னா அவருக்கு தான் மொதல் துண்டு ஓட்டிருக்கணும், இல்லைன்னா வயரை கட் பண்ணி விட்டுருவாரு. அண்ணே பால்ராஜ் அண்ணே, வயர்மேன் அண்ணே வாங்கண்ணே. நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்தும் வகையில் கலைஞர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. உழைப்பே கடமை என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடு ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை. தாளாட்டு கேட்ட தம்பி உன் பாட்டை மறந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாடு வயதிலும் நான் தானே அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமா வளர்ந்தவில்லை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமா வளர்ந்தவில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலும் ஒரு நாளும் பிரிவுமில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக, தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக, தாழாம துடிக்கின்றதே தம்பி, தாழாம துடிக்கின்றதே. கூட பிறந்ததினால் கொடுமையில் தான் மேனி, கூட பிறந்ததினால் கொடுமையில் தான் மேனி, கனலாய் கொதிக்கின்றதே தம்பி, கனலாய் கொதிக்கின்றதே. இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று, ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று, எங்கோ பறக்கின்றதே தம்பி, எங்கோ பறக்கின்றதே. தாய் என்று பிள்ளை என்றும் தழுவி கிடந்தவர்க்கு, தாய் என்றும் பிள்ளை என்றும் தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே தம்பி, தருமோ துணையில்லையே. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் வாழ்ந்த சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் வாழ்ந்த சொந்தமடா. ரோசாவி இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோசாவி இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு கால வரை புது சின்னையா மக்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, கண்பாளை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.
நன்றி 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 நன்றி. கைதட்டின என் அன்பு ஏற்கனவே இந்த பாடலை பாடச் சொல்லி அண்ணன் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் தான் பாட சொன்னார். அவருடைய அண்ணன் தம்பி பாசத்தை பற்றி பாடிய அன்பு அண்ணன் 200 அன்பளிப்பு அளித்திருக்கார். அருமையான முறையில் எங்கள் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது கமுதி அருகாமையில் உள்ள எங்களது நாடக உலகத்தில் சில பிள்ளையாக இருந்து கொண்டிருக்கும் கிளாம்பரம் கண்டெடுத்த ஸ்ரீ திருமுருகன் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கும் அதிலே பணிபுரியும் அன்பு தோழர்களுக்கும் நன்றி நன்றி. முன்னாள் கவுன்சிலர் விஜயராம் வீரமச்சான் பட்டி நினைவாக எனக்கு 200 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு சகோதரர் என்ற படத்திலே அண்ணன் தம்பி பாசத்தை பற்றி பாடியதற்காக அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு குடும்பத்தார்களுக்கும் வீரமச்சான் பட்டி முன்னாள் கவுன்சிலர் விஜயராம் அவர்களுடைய நினைவாக அந்த பாடலை பாடியதற்காக அன்பளித்து பெருமை சேர்த்த அன்புள்ளத்துக்கு நன்றி நன்றி.